ஹாய், ஹலோ, வணக்கம். நான் ஆஷா டேவிட். ஸோ நேற்று உங்களுக்காக ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன். அதில் முக்கியமான விஷயத்தை தான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ எல்லாரும் பண்ற அதே விஷயத்தை தான் நானும் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏதாவது கஷ்டமான விஷயம் நடந்ததுன்னா அதை முதல்ல வந்து ஷேர் பண்ணிடுவோம். ஆனா அதுலயே பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும், அதை மறந்துடுவோம். கரெக்டு தானே? அதே தாங்க நானும் பண்ணிட்டேன். அதுல ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடந்ததுங்க, அதை தான் சொல்ல மறந்துட்டேன். மறக்கிறது நல்லதுதான், ஆனா இந்த மாதிரி விஷயங்களை மறக்கிறது ரொம்ப கெட்டது. இதை மறக்க கூடாதுன்றதுக்காக தான் இந்த இடத்துல பதிவு பண்ண வந்திருக்கேன். ஸோ நான் நேற்று சொன்ன மாதிரி பைக்ல போகும்போது பைக்கு பெட்ரோல் இல்லாம நின்றுடுச்சு. ஸோ அந்த இடத்துல வந்து நின்ன இடத்துல நின்று என்ன பண்றது என்ன பண்றதுன்னு யோசிக்கலங்க. சரி, இன்னும் ரெண்டு ஸ்ட்ரீட் தானே இருக்கு, தள்ளிக்கிட்டே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் என்னை திட்டினாலும் பைக்கை தள்ளிக்கிட்டே போனாரு. அவர் பின்னாடியே நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கும்போது எங்களாலையும் கொஞ்சம் முடியல தான். ஆனா இருந்தாலும் ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நடந்து. ஸோ இருந்தாலும் பரவாயில்லன்னு போயிட்டே இருக்கும்போது எங்க இருந்தோ ஒருத்தர், நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு பின்னாடி இருந்து ஓடி வந்து, சார் சார் என்னாச்சு, ஏன் தள்ளிட்டு போறீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு என் ஹஸ்பண்ட் வந்து பெட்ரோல் இல்லாம திடீர்னு ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, என்கிட்ட எக்ஸ்ட்ரா பெட்ரோல் இருக்கு, இப்பதான் நான் பெட்ரோல் போட்டு வந்தேன், இந்தாங்க பெட்ரோல் பங்க் போற வரையும் இந்த பெட்ரோலை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. உண்மையாவே அவர் யாரு என்னன்னு கூட எங்களுக்கு தெரியாது. நாங்க தள்ளிட்டு போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு குரல், அந்த குரல் எங்களுக்கு ஒரு பெட்ரோல் கொடுத்தது. ஸோ கொடுத்தோடனே அந்த பெட்ரோல் போதுமானதா இருந்தது பெட்ரோல் பங்க் போற வரையும். ஸோ அதுக்கப்புறம் அவரோட ஹெல்ப்போட பெட்ரோல் பங்க் போயிட்டு பெட்ரோல் போட்டு அதுக்கப்புறம் அடுத்த இடத்துக்கு போகணும். ஸோ உண்மையாவே இந்த இடத்துல நான் யோசிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் பெட்ரோல் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பைக் அந்த இடத்துல வச்சுட்டு என்னால ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது, நான் நகர்ந்து போக மாட்டேன், என்னால தள்ளிட்டுலாம் போக முடியாதுன்னு என் ஹஸ்பண்டும் நானும் பேசிட்டு அதே இடத்துல நின்னுட்டு இருந்தோம் அப்படின்னா உண்மையாவே அந்த இடத்துல நின்னு நாங்க ரெண்டு பேருமே டென்ஷன் ஆயிருப்போம். ரெண்டு பேருக்குள்ளேயே சண்டை வந்திருக்கும். எங்களுக்கான நல்ல விஷயம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. சரி, நடந்ததுதான் நடந்துருச்சு, அடுத்து என்னன்னு பார்த்துட்டு மூவ் ஆன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் பண்ணிட்டு போகும்போது பாருங்க, எங்க இருந்தோ ஒரு குரல் எங்களுக்காக ஹெல்ப் பண்ண வந்திருக்காரு. சோ இதுதாங்க, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, என்ன பிசினஸ் வேணா பண்ணுங்க, எந்த இடத்துல வேணா நில்லுங்க, லைஃப்ல எந்த ஒரு இடத்துல நிக்கும் போதும் உங்களுக்கான எதனா ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் வந்தது அப்படின்னா அதே இடத்துல நின்னு யோசிக்க மட்டும் செய்யாதீங்க, அங்க இருந்து நகர்ந்து போங்க. அங்க இருந்து நீங்க நகர்ந்து போகும்போது யாரோ ஒருத்தர் உங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருப்பாரு. இன்னைக்கு நம்ம பிசினஸ் எடுத்துக்கோங்க, நிறைய பேர் சொல்லக்கூடிய வார்த்தை, நான் ரெடியா இருக்கேன், நான் பிசினஸ் சூப்பரா பண்ண போறேன், ஆனா எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்ல. உண்மையாவே சப்போர்ட் பண்ண யாருமே இல்ல அப்படின்ற வார்த்தை உங்களுக்குள்ள வந்ததுன்னா நீங்க அவங்க சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்பை கிரியேட் பண்ணலன்றதுதான் அர்த்தம். சோ நீங்க இந்த இடத்துல முயற்சி பண்ணி ஒரு ஸ்டெப் முன்னெடுத்து வைங்க, உங்களுக்காக சப்போர்ட் பண்ண ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, ஓர் ஆயிரம் பேர் வந்து அந்த இடத்துல நிப்பாங்க. சோ நம்ம லைஃப்ல நமக்கான ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா எந்த இடத்துல நமக்கான பாதிப்பு வந்தாலும், எந்த இடத்துல நமக்கான கஷ்டங்கள் கவலைகள் வந்தாலும் அந்த இடத்துல இருந்து ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணி பாருங்க, உங்களுக்காக கை கொடுக்க ஆயிரம் கைகள் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. சோ இனிமே எந்த ஒரு இடத்துலயும் நின்னு யோசிக்காதீங்க, கொஞ்சம் நடந்துட்டே யோசிங்க, பின்னாடி வந்து பல பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. Thank you so much.